ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து மூன்றாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம் இது. தாய் நினைந்த கன்றே ஒக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து தான் எனக்காய் நினைந்து அருள் செய்யும் அப்பனை அன்றி வையகம் உண்டுமிழ்ந்திட்ட வாயனை மகரக்குழைக்காதனை மைந்தனை மதில் கோவல் இடைகழி ஆயனை அமரர்க்கு அரியேற்றை என் அன்பனை அன்றி ஆதரியேனே. தாய் நினைந்த கன்றே ஒக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து தான் எனக்காய் நினைந்தருள் செய்யும் அப்பனை அன்றியும் வையகம் உண்டுமிழ்ந்திட்ட வாயனை மகரக்குழைக்காதனை மைந்தனை மதில் கோவல் இடைகழி ஆயனை அமரர்க்கு அரியேற்றை என் அப்பனை அன்றி ஆதரியேனே. தாய் நினைந்த கன்றே ஒக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து. இந்த கன்றுக்குட்டி எப்பயுமே தன்னோட பசுவை அம்மாவை பற்றி நினச்சிட்டு இருக்கும். தாய் நினைந்த கன்று, அதான் என்ன பால் சாப்பிட்ற நேரம் எப்போ அம்மா கூப்பிடுவா, அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக கனைக்கும், அம்மாவுக்கு புரியும், ஓடிப்போம் பால் சாப்பிடும். இந்த கன்றுக்குட்டி எப்பயும் அம்மா நினப்பில் இருக்கும். அதே மாதிரி அது ஒக்க தாய் நினைந்த கண்ணே ஒக்க, அதே மாதிரி அந்த கன்றுக்குட்டு மாதிரி என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து, என்ன தன்னை பற்றியே நினைக்கச் செய்தான் பெருமான். அதான் விசேஷம். புரிஞ்சுடா? தாய் நினைந்த கன்றே ஒக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து தான் எனக்காய் நினைந்து அருள் செய்யும் அப்பனை. பெருமான் இவருக்கு எனக்காய் நினைந்து, எனக்காய் நினைந்தால் இவருக்கு என்ன தேவை, இவருக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நினைஞ்சு அதற்கேற்றாற்போல் அருள் செய்யும் அப்பனை. சாதாரணமாக எல்லா அப்பாவும் அப்படி தான் இருக்கணும். குழந்தைகளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத குழந்தைகள் கேட்கறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுண்டு அவற்றையெல்லாம் கொடுப்பவன் அப்பன். அது மாதிரி இருந்தானா பெருமான். தான் எனக்காய் நினைந்து அருள் செய்யும் அப்பனை அன்று முன்னொரு நாள் இவ்வையகம் உண்டு உமிழ்ந்திட்ட வாயனை. அர்த்தம் சொல்ல வேணுமா உங்களுக்கு? பிரளயத்தில் அந்த உலகத்தை தன் வயிற்றில் மறைத்து வைத்து கொண்டு பிரளயம் கழிந்து எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறபோது அந்த உலகத்தை மீண்டும் வெளிக்கொணர்ந்தான். அதான் இவ்வையகம் உண்டு உமிழ்ந்திட்ட வாயனை மகரக்குழைக்காதனை.
காதில் ஒரு அணிகலன் இருக்குது, அதில் மீன் வடிவத்தில் ஒரு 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 குண்டலம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மகரக்குழை காதனை மைந்தனை, எப்பொழுதும் யுவாவாக இருப்பவன், எப்பொழுதும் யவ்வனத்தில் இருப்பவன். மதில் கோவல் இடைகழி ஆயனை, மதில் சூழ்ந்த கோவலூரில் இடைகழியில் நின்ன அந்த கோபாலனை, கிருஷ்ணனை, கண்ணனை. அமரர்க்கு அரியேற்றை, நித்தியசூரிகளுக்கு சிங்கம் போலவும் எருது போலவும் ஒரு கம்பீரத்தோடு இருப்பவன். அர்த்தமானது அமரர்க்கு அரியேற்றினை, அரினா சிங்கம், ஏறுன்னா காளை. அது பெரிய ஒரு சிங்கம் போலவும் காளையை போலவும் நித்தியசூரிகளுக்கு எப்பொழுதும் ஒரு கம்பீர தோற்றத்தை கொடுத்து கொண்டிருப்பவன் அர்த்தம் பண்ணிக்கலாம். என் அன்பனை அன்றி, நான் மிகவும் ஆசைப்படுகிறவன், அவனும் என் மீது ஆசைப்படுகிறவன், ஆயினால அன்பன். என் அன்பனை அன்றி அவனை தவிர்த்து ஆதரியேனே. ஆதரியன்னா இங்கே வணங்குற நான் வேறு யாரையும் தொழப்போவதில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆதரிக்கிறதுனா பெருமாளை இவர் என்ன ஆதரிக்கிறதுன்னு நமக்கு தோணலாம். ஆதரியேன்னா இந்த பெருமாளை நாம் தொழுவது தான் பெருமாளுக்கு நாம் செய்த ஆதரவு அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஆயினால் அப்பனை அன்றி ஆதரியேனே, வேறு எவரையும் நான் தொழப்போவதில்லை, தொழுவதும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கலாமா? தாய் நினைந்த கன்றே ஒக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து தான் எனக்காய் நினைந்து அருள் செய்யும் அப்பனை அன்று இவ்வையகம் உண்டுமிழ்ந்திட்ட வாயனை மகரக்குழைக்காதனை மைந்தனை மதில் கோவல் இடைகழி ஆயனை அமரர்க்கு அரியேற்றை என் அன்பனை அன்றி ஆதரியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.